என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அடுத்த அம்பலவாணன்பேட்டையில் இரு நபர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை பாமக கட்சியினர் சாதிய கலவரமாக மாற்ற முற்படுத்துவதையும், அம்பலவாணன்பேட்டை தலித் இளைஞர் மற்றும் மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக குள்ளஞ்சாவடி காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து வருவதை கண்டித்தும் குறிஞ்சிப்பாடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் குறிஞ்சிப்பாடி விசிக நகர செயலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கடலூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தலித் விரோத போக்கை கடைபிடிக்கும் காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குள்ளஞ்சாவடி அருகே அம்பலவாணன்பேட்டை என்கின்ற கிராமத்தில் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு பெண் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருக்கும்போது முருகோல் என்கின்ற சமூக விரோதி அந்த வழியாக செல்கின்ற நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களை சாதி பெயர் சொல்லி இழிவுபடுத்திய காரணத்தினால் லட்சுமிகாந்த் என்கின்ற இளைஞர் என்பவர் அவருடைய வீட்டுக்கு சென்று நியாயங்க செல்கிறார். அப்போது மரத்தில் வைத்திருந்த கத்தியால் முருகோல் என்பவர் லட்சுமிகாந்தின் தலையில் வெட்டியிருக்கிறார். வெட்டிய உடனே லட்சுமிகாந்தை கிட்டத்தட்ட ஒரு 12 தையல் போட்டு லட்சுமிகாந்த் சிகிச்சை பெற்று வந்தார். இதனை கேள்விப்பட்ட நம்முடைய அம்பலாவணத்தை சேர்ந்த சக நண்பர்கள் உடனடியாக அந்த வெட்டுப்பட்ட பையனை காபந்து பண்ணுவதற்காக செல்கிறார். அப்போது முருகோலுக்கும் அவர்களுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு முருகோலை நம்முடைய சக தோழர்கள் தாக்கி விடுகிறார்கள். அந்த வீடியோ தாக்கி விடுகிறார்கள். அதற்கு குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து குறிப்பிட்ட நபர்களை, அதாவது லட்சுமிகாந்த், அதுமாதிரி ராபர்ட், தினேஷ், அமர்நாத், ராஜமூர்த்தி ஆகியோர்களை குள்ளஞ்சாவடி காவல்துறையினரை கைது செய்திருக்கிறார்கள்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயற்குழு கூட்டம் தனியார் விடுதியில் ஒன்றிய செயலாளர் பெரியசாமி தலைமையில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர், மண்டல துணை செயலாளர் மன்னரசன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் ஏப்ரல் 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் திருச்சியில் வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெறும் திரள் பேரணிக்கு 200க்கும் மேற்பட்டவர்களை கலந்து கொள்ள அழைத்து செல்வது என்றும், பல்வேறு கிராமங்களில் சாலை வசதி மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதிப்படுகிறது, இதனை சரி செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெறும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நீலமலை கிழக்கு மாவட்டத்தின் கோத்தகிரி ஒன்றிய செயற்குழு கூட்டம் கட்சியினுடைய கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் அருமைத்தோழர் பெரியசாமி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமைத்தோழர் சுதாகர் அவர்களும் கட்சியினுடைய கோவை நீலமலை மண்டல துணை செயலாளர் அரு மன்னரசன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள். இந்த ஒன்றிய கூட்டமானது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வருகிற 31ஆம் தேதி திருச்சியில மக்கள் திரள் பேரணியை வகுப்பு சட்டத்துக்கு எதிராக மத்திய அரசு இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மிகப்பெரிய மக்கள் திரள் பேரணியை அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான வேலையை கோத்தகிரி ஒன்றியத்தின் சார்பாக கிட்டத்தட்ட இந்த பகுதியிலிருந்து 200 பேருக்கு மேல் அந்த பேரணியிலே கலந்து கொள்வதற்கான வேலை திட்டத்தை இந்த ஒன்றிய செயற்குழு கூட்டத்தில் பேசி தீர்மானிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கோத்தகிரி பகுதியில் தொடர்ச்சியாக உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய கிராமங்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள் இன்றும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் மக்கள் தார் சாலை இல்லாமல், குடிநீர் இல்லாமல் பல்வேறு அவதிக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். வனவிலங்கு தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் கண்டித்தும் வருகிற காலங்களில் குறிப்பாக இந்த மாதத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையோ அல்லது கோட்டாட்சியர் அலுவலகத்தையோ முற்றுகை போராட்டம் நடத்துவது எனவும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களுடைய தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பேரணி என்பது ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களையும் பாதுகாப்பதற்காக எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்த மக்கள் திரள் இந்த பேரணி திருச்சியில வகுப்பு சட்டத்துக்கு எதிரான பேரணியை திரளான மக்களை பங்கேற்க வைப்பது எனவும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
வகுப்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் திருப்பூரில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாபெரும் தர்ணா போராட்டம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் ராயல் ராஜா தலைமையில் CTC பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் வன்னியரசு, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளர் கோபிநாத் பழனியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் கொங்கு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் தனியரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பூர் மாநகர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், ஈரோடு மாவட்ட கட்சியினரும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, எந்தவிதமான போராட்டமும் செய்யாமல் வேங்கை வயலை பற்றி பேசுவதற்கு ஒன்றிய நிதி அமைச்சருக்கோ பாஜகவிற்கோ தகுதி இல்லை என்று தெரிவித்தார்.
இன்றைக்கு திருப்பூரில் நடக்கின்ற இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றோம். ஒன்றிய அரசு உள்நோக்கத்தோடு முஸ்லீம்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காகவே இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 26 A B C D E இதை பிரித்து இதை திருத்தி இன்றைக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கின்றது. வருகின்ற 14ஆம் தேதி புதிய நீதியரசர் மரியாதைக்குரிய ஹவாய் அவர்கள் பதவியேற்கப் போகிறார்கள். அவர் இந்த சட்டத்தை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக அமையும். அந்த வகையில் இந்த சட்டம் திரும்ப பெற வேண்டும் என்று மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு ஜனநாயக சக்திகள், விடுதலை சக்திகள் எல்லோரும் இந்த களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாடாளுமன்றத்திலே பல பொய்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவுக்கு எந்த நேர்மையும் இல்லை. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியருடைய சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்காகவே கட்டமைக்கப்பட்ட, கொண்டு வரப்பட்ட, திருத்தப்பட்ட சட்டம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் MK தோட்டம் பகுதியில் thiruma பயிலகம் சுவாமி சகஜானந்தா IAS academy இணைந்து நடத்தும் கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு இன்று துவங்கியுள்ளது. இதில் பெண்கள், ஆண்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிலையில் இவர்களுக்கு இன்று காலை, மாலை என இருவேளையும் வகுப்புகள் நடைபெற்றது. அப்போது பயிலகத்தில் சுவாமி சகஜானந்தா சமூக பேரவை தலைவர் நீதிவளவன், பேரவை நிர்வாகி கிருபாநிதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.